இது குறித்து நமது செய்தியாளர் அன்பழகன் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். அன்பழகன் வணக்கம். சென்னையில் பல்வேறு பகுதிகளில் அரசியலர் கட்சியினர் மற்றும் பல்வேறு சங்கங்களை சார்ந்த போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருப்பதால் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருகிறார்கள். இது பற்றி விவரங்கள் என்ன? வாகன ஓட்டிகள் என்ன தெரிவிக்கிறார்கள் சொல்லுங்க.
அந்த போஸ்டர் ஒட்டுற கலாச்சாரம் என்ன போகலன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க பல இடங்கள்ல ஒட்டலாம். இந்த பாலங்கள் முக்கியமான இருக்கக்கூடிய பாலங்களும் சரி, அதே போல் அந்த ஜீப்ரா மார்க்கிங் இருக்கக்கூடிய அந்த கருப்பு வெள்ளைக்கூடிய அந்த நெடுஞ்சாலைத்துறை சார்பாக ஒட்டப்பட்டிருக்கிற அந்த பெயிண்ட்லையும் ஒட்டி வச்சிடறாங்க. அதே மாதிரி பாலத்தில் இதில் என்னென்னா ஒரு வேதனையான ஒரு விஷயம் என்னன்னா, நெடுஞ்சாலைத்துறையினர் வந்து அந்த செவத்தில் அவங்களே ஒட்டுறாங்க. அந்த நெடுஞ்சாலைத்துறையினரே வந்து அவங்க போராட்டத்தை விட்டுறாங்க. அதே போல் அரசியல் கட்சியில் பல இடங்கள் இப்போ நான் நிற்கக்கூடிய பகுதியான இந்த ரோடு முக்கியமானது. அதாவது ராஜீவ்காந்தி மருத்துவமனை இருக்கக்கூடிய இந்த பாலப்பகுதி வந்து மிகவும் அதிகமான பேருந்துகள் போகக்கூடிய இடம். இங்கேயுமே பல இடங்கள்ல அந்த போஸ்ட் ஒட்டி இருக்குது. அந்த காட்சியில் பரசுராம் காட்சி பற்றி அதை பார்க்கலாம். குறிப்பாக அந்த போஸ்டர்களை வரும்போது மேலே வரும்போது இங்கே வர்றவங்க அப்படியே அந்த கவனத்தோடு தான் போகிறது. அதை பார்க்கும்போது என்ன புதுசாக இருக்குது போஸ்டரு அப்படிங்கிறத பார்க்கும்போது விபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதே வேக வேகமாக அவசர அவசரமாக போகிறாங்க. ஏன்னா அருகில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, அதே போல் ரிப்பன் மாளிகை இருக்குது, இவங்க மாணவருடைய அந்த கல்லூரி மருத்துவக் கல்லூரியுடைய ஹாஸ்டல் இருக்குது. இப்போ இந்த பகுதியில் அடிக்கடி அதிகமான விபத்து ஏற்படுவதாகவே இந்த பகுதியுடைய அந்த மருத்துவக் கல்லூரியுடைய வளாகத்தில் இருக்க காவலாளர்களே சொல்கிறார். அவர்கிட்ட ஐயா இப்போ இங்கே வந்து இப்போ இந்த ரோட்டு ஒரு பக்கம் பிரச்சனை என்னென்னா அந்த போஸ்டரை பார்த்துட்டு இருக்குது. என்னென்ன நடந்தது இங்கே?
இல்லை, இங்கே வந்து ஃபாஸ்ட்டாக டைம் ஆக்சிடென்ட் போய் போகிறாங்கல்ல, ஏறி வரும்போது ஃபாஸ்ட்டாக வர்றாங்க, வந்து ஆக்சிடென்ட் நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது.
ம்
எனக்கு பயமாக இருக்குது அவங்க வரும்போது.
ம் ம்
ஆனால் ஆக்சிடென்ட் ஆயிடுது. ஒரு பொண்ணு கை உடஞ்சிச்சு, ஒரு பொண்ணுக்கு வந்து ஃப்ராக்சர் ஆகிடுச்சு.
ம் ம்
நாலு நிறைய டைம் இந்த மாதிரி ஆகுது.
ம்
அதனால இந்த அரசு ஏதாவது ஒரு முடிவு பண்ணால் நல்லாயிருக்கும்.
சரி, இப்போ அந்த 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 பாலத்தில் வந்து எப்போவுமே கருப்பு வெள்ளை தான் இருக்கணும்.
ஆமாம்.
ஏன் வந்து இப்போ போஸ்டரில் ஒட்டுக்கு நீங்கள் எங்கள் ஒட்டுமே கேட்க மாட்டீங்களா?
இல்லை, அது கேட்டாக்க வந்து இல்லை நாங்கள் கட்சிக்காரங்க அப்படி தான் செய்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
நம்ம ஆளுங்கட்சியோட செய்கிறாங்க, சினிமா சம்மந்தம் அதுவும் செய்கிறாங்க.
ம்
ஒரு கேட்க முடியல எங்களால். கேட்டால் வந்து இல்லை நாங்கள் அப்படி தான் செய்வோம், நீங்கள் வேணால் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க சொல்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும்?
ஏன்னா விபத்தை கண்ணில் வந்து கண் கூட நேரில் பார்க்குறவங்க நீங்கள்.
ஆ பார்க்குறேன், பார்த்து நான் கேட்குறேன் அப்படின்னு அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ம்
நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், நாங்கள் பிரச்சனை நாங்கள் பார்த்துக்கணும்னு சொல்கிறாங்க கட்சிக்காரங்க. ஆளுங்கட்சி அப்படின்னு சொல்கிறாங்க, எதிர்கட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. சினிமாக்காரங்களாம் அப்படி தான் பண்ணுறாங்க. அவங்க தான் போஸ்ட்லாம் ஒட்டுறாங்க பண்ணுறாங்க. ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இதனால் விபத்து நடக்க வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆமாம், இதை தவிர்த்தா நல்லாயிருக்கும் இந்த அரசு.
ம்
அதை நடவடிக்கைப்படி கேட்குறேன்.
ம் இவர் சொன்ன மாதிரி இந்த பகுதியில் அடிக்கடி வேகம், ஏன்னா அதிகமாக வேகமாக போகிறவங்க ஒரு பக்கம் விபத்து நடந்தாலும் இவர் சொல்கிற மாதிரி அவங்க போய் கேட்கவும் முடியல அப்படின்றாங்க. அந்த ஒவ்வொரு காலத்தில் என்ன சொன்னாங்கன்னா, முதல்ல வந்து அரசாங்க சுவத்தில் வந்து எந்த விதமான சுவர் விளம்பரம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்போ நடக்குன்னா தேர்தல் டைமில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்தையும் அழிச்சிடுவாங்க. ஆனால் மாநகராட்சி அந்த போல இல்லாமல் எப்போவுமே ஒரே மாதிரியா இருக்கணும். ஏன்னா இந்த டைம்லேயே அந்த தீவிரமான நடவடிக்கை எடுக்கணும்.
இது வந்து அது ஒட்டுறதுக்குன்னு தனியாக ஒரு சில இடம் இருக்குது. அதிகமாக மக்கள் வரக்கூடிய இடத்த வந்து அதுக்கு அவங்கள வந்து கவனத்தை திசை திருப்பதற்காகத்தான் ஒட்டப்படுதுன்னு நினைக்கிறேன். பல இடங்களில் ஒட்டும் பொழுது கட்சிகள் பாரபட்சமின்றி எல்லா கட்சியும் இந்த விஷயத்தை ஒன்று சேர்ந்துடுறாங்க. எல்லா கட்சிக்காரனும் அந்த ஒரு ஜீப்ரா மார்க்கிங் எதுக்கு போட்டிருக்காங்க அதுவும் கூட தெரியாமையே அதில் ஒட்டுறது, அதே போல் இந்த பாலங்களில் ஒட்டுறது, இது வந்து தவிர்க்கப்பட வேண்டியது. மக்களும் அதை தான் வந்து நம்மகிட்ட முக்கால்வாசி ஓட்டுநர்களை தெரிவிச்சதான் சார் எங்களால் திடீர்னு கவனிச்சிருது, அது என்ன புதுசாக ஒட்டியிருக்காங்கன்னு பார்க்க போகிறோம், அதனால விபத்து ஏற்படக்கூடியதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை வந்து மாநகராட்சி உடனே நடவடிக்கை எடுக்கணும். நம்ம இதை முடிச்சு மாநகராட்சி அதிகாரிகளை போய் சந்திச்சு சொல்ல போகிறோம் மோகன்.
சென்னை முழுவதும் பல்வேறு பகுதிகளில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகளுக்கு கவனச்சிதறல் ஏற்படுவதாக புகார் எழுந்திருக்கிறது. பற்றி விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அன்பழகன்.
இந்த ஹைவேஸ் ரோட்டில் பாலத்துக்கு மேலே அனைத்து கட்சி போஸ்டரும் ஒட்டப்பட்டிருக்கு. இது வந்து பிளாக் ஒயிட் தான் இருக்கணும். ஆல்ரெடி வண்டி ஓட்டுறவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. இதை உடனே அப்புறப்படுத்தினா நல்லாயிருக்கும்.
வேறு எங்கெங்கே அந்த மாதிரிலாம் இருக்குது?
எல்லா ஹைவேஸ்லையும் அப்படி தான் இருக்குது.
ம்
முக்கால்வாசி ஹைவேஸில் இப்போ புதுசாக கட்டப்பட்ட ஹைவேஸ்லாம் அப்படி தான் இருக்குது. பாலத்துக்கு கீழே எல்லா போஸ்டர் ஒட்டி வச்சுருக்காங்க. ஓட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. கொஞ்சம் அதை கவர்மெண்ட் கவனிச்சா நல்லாயிருக்கும்.
இந்த பாலத்தில் போஸ்டெல்லாம் ஒட்டக்கூடாது. இதனால் வந்து என்ன ஒட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வண்டி ஓட்டுறதை பார்த்துட்டு கொஞ்சம் திரும்பி பார்த்தோம்னா ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லோரும் தான் ஓட்டுறாங்க,
ஒட்டக்கூடாது,
யாருமே ஓட்டக்கூடாது.
கண்டிப்பாக எடுத்தாகணும் சார். அதுதான் முக்கியமானதாச்சே. உயிர் போகுங்க. ஒரு கவனம் சதனா உயிர் போயிடும்ல. வண்டி ஓட்டிட்டா போகிறாது. திடீர்னு நாங்கள் பார்த்து தான் டூ வீலர்ஸ் கிட்டாகி விடுறோம். எத்தனையோ நடக்குது. அதை நடக்கக்கூடாது.
போஸ்ட்டு ஓட்டுறதுனால அந்த கவனம்லாம் வந்து வண்டி ஓடும் போது கவனத்தை செதுறும், புரியுதுங்களா? அதனால் இந்த மாதிரி பாலத்தில் ஓட்டாமல் வேறு இடத்துல நல்ல இடத்துல ஓட்டணும், ஓகேவா?
அருகே பாலத்திற்கு கீழ்.